இந்த கோலம் எதற்காக?
சாமி பாவாடைக்குள்ள கசகசன்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆடிக்குது.
யாருமே கேட்காத வார்த்தை, யாருமே இதை கேட்க மாட்டார்கள். ஆனா நீ கேட்டு விட்டாய், அதற்கு பதில் சொல்கிறேன்.
கேட்டு விட்டாய் சொல்லு.
அதோ வளர்ந்து பெருத்த மரமாக இருக்கிறது, அது யாருடைய மரம் தெரியுமா?
ம், யாருடைய மரம் சாமி?
அது என் பெயரை சொல்லி நட்ட மரம்.
ஓஹோ, உங்கள் பெயரிலே நட்ட மரம், உங்கள் பெயரை வைத்து உங்கள் உயிரை வைத்து மந்திர உபதேசம் செய்து நட்ட மரம் தாங்கள் வளர்ந்தது போல் அந்த மரமும் கிடு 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 என்று வளர்ந்திருக்கிறது.
நீங்களும் செடியாக இருக்கிறீர்கள். என்னிடத்திலே நீங்கள் வித்தை கற்றுக்கொள்ளலாம்.
அப்படியா?
பணிவிட வேலைகள் எப்படி செய்கிறீர்கள் என்று பார்க்க வேண்டாம்.
அப்படியா
பார்க்க வேண்டும்.
பார்த்த பிறகு அதன் பிரகாரம் இந்த செடியும் வளரும், நீங்களும் வளர்ப்பு.
நல்லது சாமி. ஐயோ ஐயோ ஐயா,
எப்போ ஒரு எலும்பு, ஐயோ கையும் காலும் தொங்குது போறான் சுவாமி. இதெல்லாம் என்ன சுவாமி?
சுவாமி. ம்,
மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு மாயா
ஆமா, இதெல்லாம் தொங்குறதெல்லாம் யாருடைய உடம்பு சாமி?
எல்லாம் இங்கு வந்தவர்கள் என்னிடத்திலே தவறு செய்தவர்கள் எலும்பு கொட்டை தொங்க வைத்திருக்கிறேன்.
ஓஹோ,
உங்ககிட்ட உங்ககிட்ட யார் யாரெல்லாம் போய் சொன்னாங்களோ அவங்களுடைய எலும்பு.
தவறு செய்து பொய் உரைத்தாயானால்
எஜமா எனக்கு எப்பயோ சூத்தால கையில் மாதிரி இருக்குது.
அது பொரோட்டி ராஜா, இது ஜிலேபி ராஜா.
ஆ அவன் புடிட்டானா, அவன் அவன் புடிட்டானா ஒரு மயிரும் இல்லாம போடுமே நம்மளுக்கு.
உன் பேர் அழகேசன், என் பேர் சந்திரசேகர். பொரோட்டி ராஜன்.
ஓ ஆமா இல்ல, உன் பேர் சந்திரசேகர். ஆமா ஆமா.
என்ன சொல்லுகிறேன்? என்னவோ சாசா என்று சொன்னாரே,
சுவாமி
இல்ல சா சாப்பாடெல்லாம் இங்கே கிடைக்குமா இல்லை வேலையிலே போய் எங்கன்னா வாங்கி வரணுமா?
சாசா என்று சொன்னாரே. சாப்பாடா?
சாப்பாடு தான் கேட்கின்றார்.
நீங்க வேலை செய்வதை பொறுத்து இங்கு சாப்பாடு ஆசிரமத்தில் வேலை ஆரம்பிங்க.
அப்படியா?
ஆரம்பிக்கலாம்.
சரி.
சுத்தம் பண்றா, சுத்தம் பண்றா, சுத்தம் பண்றா.
ஓ பலே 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 பலே
சாமி, நீங்க கேட்குற பல்ல ஒன்று வச்சுருந்தாங்க சாமி, இங்கே தான் இருக்குது பத்திரமா.
பலே.
போங்க தரேன்.
சுவாமி,
வேலையிலே பொருத்தமாக இருக்கிறேன்.
ஆமா சாமி,
ஆ,
முதல் வேலையை செய்து முடித்து விட்டோம்.
நீ நீங்க தான் சாமி எங்களை மண்ணை அடிச்சுக்கணும்.
முதல் வேலையை செய்தவுடனே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
ஆகட்டும், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
அடுத்த வேலை சொல்கிறேன் வாருங்க. நீங்கள் வேலை செய்ததிலே நான் மனமகிழ்ந்தேன்.
ஆமா சாமி, நாங்கள் உங்களை நம்பிட்டு கடிக்கிறோம். சரி, காதியை கொடுக்கணும்.
இப்போதே உங்கள் காதை கொடுங்க. ஆ, உங்களுக்கு மந்திரத்தை உபதேசம் செய்ய போகிறேன்.
காதை கடிச்சு வச்சிட்டீங்களா? ஏன் உங்க குருநாதருக்கு சொல்ற மாதிரி.
ஆ,
அப்படியாகட்டும்.
ஆமா சாமி.
ஓ புரிந்து விட்டதா?
பாதி வெத்தலை பாக்கு வச்சு காது உள்ளதா சாமி
இருக்கும். ஆனா இந்த மந்திரத்தை கற்றது மட்டுமல்ல, இன்னும் நீங்கள் எவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டிய வேலை இருக்கிறது.
இருக்கிறது.
ஆனா
இன்னும் தங்களுக்கு பணிவிட வேலை செய்து மந்திரத்தை கற்றுக்கொள்கிறோம்.
ஆமா சாமி.
ஆனா உங்களோடு நான் இருந்ததான் காலையிலே நான் எப்போதும் குளிப்பது பழக்கம்.
ஆமா.
உண்மைதான்.
உங்களுக்கு மந்திர உபதேசத்தை இருந்துவிட்டு இனிமேல் நான் தலத்தில் நீராட போகிறேன்.
ஆஹா. ஆ நீராட போகிறது.
ஓ ஓ நான் ஜலத்தில் நீராடும் போது இதோ இருக்கிறது மந்திர கோல் என்னவென்று தெரியுமா?
என்ன சுவாமி,
இந்த மந்திர கோல் பெருமை உனக்கு தெரியுமா?
என்ன பெருமை?
அதோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த செல்லியம்மன் இருக்காரே, அவளையே நான் கைவசப்படுத்தி வைத்திருக்கிறேன்.
அதே தான் சாமி.
இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோகா சக்தி, ஆதி சக்தி, பரா சக்தி, அந்த எட்டு சக்திக்கும் இந்த மந்திர கோயிலே அடக்கம். இந்த கோலை வைத்துத்தான் அந்த அம்மனை நான் வசியப்படுத்தி வைத்திருக்கிறேன்.
அப்படியா? சரி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஆனால் இந்த மந்திர கோலை இதோ என்னுடைய ஆசிரமத்தில் வைத்துவிட்டு நான் ஜலத்தில் நீராட போகிறேன்.
நீராட போகிறீர்கள்.
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஓ போகிறது வராக நதி.
எம் எங்களுக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? இந்த மந்திர கோலை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
எங்கள் சேவை சாமி, எங்கள் சேவை, எங்கள் சேவை.
நிச்சயமாக, நிச்சயமாக.
நாங்கள் நாங்கள் உங்களை சோத்தரிக்கிறோம் சாமி.
ஆகட்டும், இதோ உங்களை நம்பி வைக்கிறேன்.
ஆமா, போங்க.
ஆகட்டும்,
நாங்கள் உங்களை சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம்.
ஓ, ஜலத்தில் நீராடிட்டு வருகிறேன்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
போ போ, நாங்கள் உங்களை சோத்தரிக்கிறோம் சாமி.
வேண்டாம், வேண்டாம்.
நாங்கள் சாமியை சோத்தரிக்கிறோம்.
டேய், பார்த்தாயடா, மந்திரம் தந்திரம்.
ஆமாங்க. தந்திரம்.
டேய், எவ்வளவு உயரமாக இருக்கிறது அந்த மரம்.
ஏய், அந்த ஆலமரம்.
டேய், அதன் அருகே செல்ல வேண்டும்.
ஏய், ம், அவன் உயிர் அங்கேயே ஆத்தங்கரிலே போடும், ஆத்தங்கரிலே போடும்.
அந்த மரத்தை பிடுங்கினால் பைரவனுடைய உயிர் அங்கே அடங்கிவிடும்.
ம் ம் ஆமா, போடு.
புறப்பட்டு ஓடி வாடா, புறங்கடா, புற ஓடுடா.
வாரி அடுக்குது பாரா.
கிட்ட நெருங்க முடியவில்லை, அனல் சோலையாக இருக்கிறது.
என்ன இது?
இதற்கு என்ன காரணம்?
ரெண்டு செங்கல் சோலை எட்டு போவோமா?
என்னது?
அனல் சோலையாக இருக்கிறது.
ஒற்றையா? மந்திரம் எங்க இருக்கிறது, தந்திரம் அங்க இருக்கிறது.
ஆமா. ம், ஆஹா, என்ன இது வேப்பிலை கசக்கிறது?
பின்ன வேப்பில காசு கார பின்ன இனிக்கு மாயினா
சரி விடு.
ஏண்டா இந்த மந்திரத்தாலே தந்திரத்தை வெல்லலாம் அல்லவா?
ஆ ஜாடே
ஏண்டா
யார் நடிக்கிறா பாரு.
இப்பொழுது மந்திர கோலை கரம் தட்டி இழுப்போம்.
ஆ
பிறகு தந்திரத்தாலே அந்த மரத்தை பிடுங்குவோம்.
ஆமா. நீங்க கை தோட்டி எடுத்த உடனே நான் அந்த ஆலமரத்தை புடுங்கி விட்டேன்.
அடப்பாவி! ஏய்! ஆ!
ஏய், இன்னுமா உன் உயிர் இஷ்டம்.
ஏய்! என்னிடத்திலே போய் சொல்லி மந்திர தந்திரத்தை கற்றுக்கொண்டு என்னையே பழி வாங்கி விட்டீர்களே.
ம் ஆ ம்
ஏய் சந்திரசேகரா, இப்போது நான் உனக்கு கொடுக்கிறேன் சாபம்.
என்ன சாபமா?
ஆமா சந்திரசேகரா, நீ எப்போது ஜமீன் பரம்பரை இருந்தாயோ நீ சந்திரசேகரன் நைனாராக போக கடவுள் புலி சாபம்.
என்ன சாபம்? என்ன
என்னங்க இப்படி இருக்கிற உருவம் வேற மாதிரி மாறுமாங்க?
மழையா? இந்த மந்திரக்கோள் என் கரத்தை பற்றியதும் என் உருவம், என் பேச்சு, என் நிறம், என் உயரம், என் உயரம் அனைத்து மாறிவிட்டது.
ஐயோ,
நரம்பெல்லாம் முறுக்கேறுகிறது, உடல் தினமெடுத்து விட்டது.
ஆமா, அது ஆறடியா போய் நாலடியா வர போதும்.
ஒரு பாடு பாடு பாடு.
இந்த மாமுகி தேவர் துதிக்கிறதுக்கு இந்த மாமுகி இந்த வர்றவரு கண்டு அடிக்க, இந்த வர்றவரு கண்டு அடிக்க, தானவர் எவரு கண்டு கலைக்க. சபா சபா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே சத்திரசகரையார் சத்திரசகரையார் கொள்கிறேன். நான் இந்திரஜாலம், மந்திரஜாலம், மாயாஜாலம் அனைத்து கற்றவன் இந்த சத்திரசேகரையார். இந்த போது எனக்கு உணவு வரக்கூடிய சிறந்த கடவுளில் தாசிடோ.